நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்தியாவை பொறுத்தவரையில் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மக்களுக்கு உதவும் விதமாக ரேஷன் கடைகள் மூலம் அரிசி மற்றும் பருப்பு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்படுகிறது. பல்வேறு தரப்பு மக்களுக்கும் இது பெரும் உதவியாக அமைந்துள்ளது. இதனை பெறுவதற்கு ரேஷன் கார்டு என்பதை மிக முக்கியமான ஆவணம். தற்பொழுது தமிழக ரேஷன் கடைகளில் பயோமெட்ரிக் முறையில் ரேஷன் பொருட்கள் விநியோகிக்கப்பட்டு வருகின்றன. ரேஷன் அட்டையில் உறுப்பினராக உள்ள ஒருவர் உயிரிழந்த பிறகு அடக்கம் செய்யும் பொழுது அவருடைய ஆதார் கார்டு கேட்கப்படுகிறது. ஆனால் குடும்ப உறுப்பினர்கள் தவறுதலாக அவர்களுடைய ஆதார் கார்டின் நகலை வழங்கிவிடுகின்றனர். அதன் பிறகு ஆதார் எண் அடிப்படையில் ரேஷன் கார்டிலிருந்து பெயர் நீக்கப்படுகிறது. கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் சுமார் பத்து லட்சத்துக்கும் மேற்பட்டோர் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளது. எனவே ரேஷன் அட்டைதாரர்கள் உயிரிழந்தவருடைய பெயரை நீக்குவதில் கவனமாக செயல்பட வேண்டும் என்று அரசு தெரிவித்துள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் அட்டையில உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒருவர் உயிரிழந்து அடக்கம் செய்யும் பொழுது பொதுவாக தற்பொழுது ஆதார் கார்டு வந்து கேட்குறாங்க. ஸோ ஆதார் கார்டு கேட்குறாங்க அப்படின்னா யார் இறந்தாங்களோ அவங்களுடைய ஆதார் கார்டை வந்து கொடுக்கணும். ஒரு சிலர் தவறுதலாக தங்களுடைய ஆதார் கார்டை கொடுத்துட்றாங்க. ஸோ ரேஷன் கார்டுலேருந்து அவங்களுடைய பெயர் நீக்கப்பட்டிருக்கு. இதனால இனி கவனமாக செயல்படணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.